அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது குழந்தை வரம் வேண்டி வாராகி அம்மனை எவ்வாறு வழிபட வேண்டும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். எவ்வளவு செல்வங்கள் நிறைந்திருந்தாலும் மக்கட்செல்வம் இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய குறையாக தான் இருக்கும். அது நம்மளோட மட்டும் போகிறதில்ல, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் கேட்டு நம்மளுடைய மனதை ரொம்பவுமே காயப்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ ஏதாவது ஒன்று இருந்தால் போதுமே அப்படின்னு ஏங்கி தவிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. எத்தனையோ பேர் மருத்துவமனைக்கு சென்று ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. சிலருக்கு அப்படியே பிராப்தம் இருந்து அமைஞ்சிருது, சில பேர்த்துக்கு வந்துட்டு தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. அவங்களுடைய மனவேதனை எல்லாம் போக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த பதிவு. இதில் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் மனதார நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வந்து சீக்கிரமாகவே கருத்தரிப்பீங்க. நல்லபடியாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் நிறைய பயனுள்ள பதிவுகள் வந்து நான் தொடர்ச்சியாக பதிவேற்றம் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். அது இதெல்லாம் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு கிடைக்கணுன்னா பெல் பட்டனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாராகி அம்மன் விரதம் இருக்கிறவங்க, அதாவது முதன் முறையாக விரதம் இருக்கிறவங்க வந்து தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு தான் விரதத்தை தொடங்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது நிறைய கவலைகள் இருக்குது, தீராத கடன் இருக்குது, நோய் இருக்குது இப்படிங்கிறவங்கெல்லாம் வந்துட்டு இந்த நோய் பணத்தட்டுப்பாடு இதெல்லாம் குறையணும் அப்படிங்கிறதுக்காக தேய்பிறை பஞ்சமி நாள்லேருந்து விரதம் இருக்க ஆரம்பிப்பாங்க. குழந்தை வரம் வேண்டி நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்துட்டு வளர்பிறை பஞ்சமியவே வந்து தேர்வு செய்யலாம். அதிலும் புதன்கிழமை வியாழக்கிழமை ரெண்டு நாளும் இந்த வாரம் பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி இருக்குது. அது இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி இது. அதனால் கூடுதல் பலன் வாய்ந்த திதியும் இதுதான். இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் வீடு பூஜை அறை எல்லாம் சுத்தம் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் வாராகி கிரகமோ இல்லை படமோ இருந்ததுன்னா அதையும் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் இதெல்லாம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன். வாராகி அம்மனுக்குன்ட்டு ஒரு தனி அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கு வந்து வாராகி அம்மன் தீபம் ஏற்றுவதற்கு மட்டும் பயன்படுத்துங்க. அந்த விளக்கையும் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டு பஞ்சு திரியிட்டு இழுப்பெண்ணெய் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் தீபம் எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு ஏற்றிக்கலாம். நீங்கள் ஆத்மார்த்தமாக மனம் உருகி அந்த விளக்கில் வாராகி அம்மனை நினச்சி நீங்கள் உங்களுடைய கவலைகள் எல்லாம் மனமோந்து அப்படியே சொல்லுங்கள். கண்ணீர் வந்தாலும் பரவாயில்ல, அழுதுடுங்க. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா ஒரு கஷ்டத்தை கேட்குறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் எப்படி வெளிப்படையாக சொல்லுவீங்க, எப்படி மனமும் வந்து சொல்லுவீங்க, அதே மாதிரி வந்து அந்த அம்மனை நினச்சி உங்கள் மனசில் இருக்கிற எல்லா பாரத்தையும் வந்து இறக்கி வைங்க. நிச்சயமாக உங்கள் குரல் அவங்க காதில் விழும். வாராகி அம்மனை வழிபட்டு நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. அதனால் குறிப்பாக நம்பிக்கை அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்பிக்கையோடு வந்து பண்ணுங்க. விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் செஞ்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சிவப்பு நிற செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ இந்த மாதிரி பூக்கள் கிடச்சிதுன்னா அதை வச்சு நீங்கள் விளக்கு சுற்றியும் வந்து வச்சுக்கலாம். நிவேதனமாக கிழங்கு வகைகள் கிடைச்சிதுன்னா வைங்க. ஏன்னா வாராகி அம்மனுக்கு கிழங்கு வகைகள் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அது கிடைச்சா வைங்க. இல்லைன்னா சாதத்தில் தேன் கலந்து வச்சிங்கன்னா கூட போதும். இல்லைன்னா பால் நல்லா காய்ச்சின பாலில் பனை வெல்லம் நல்லா இனிப்பு நிறைய இருக்கிற மாதிரி கலந்து அதை நீங்கள் நிவேதனமாக வச்சிங்கன்னா கூட போதும். இது வேணும் அது வேணும்ன்ட்டெல்லாம் அம்மா உங்களை எப்பவுமே கேட்கறதில்ல. உங்ககிட்ட அவங்க கேட்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழு பக்தியும் நம்பிக்கையும் மட்டும்தான். பஞ்சமி திதி நீங்கள் வழிபடுறதுக்கு முதல் நாளே வந்து நீங்கள் இருபத்தி ஏழு செம்பருத்தி இலைகளை வந்து நீங்கள் பறிச்சுட்டு வந்து வச்சுக்கணும். இந்த வாரம் அதாவது ரெண்டு நாள் வந்து பஞ்சமி திதி வந்து வருது. புதன் வியாழன்னு ரெண்டு நாள் வருது. புதன்கிழமை ஆறு நாற்பது மணிக்கே மாலையில் தொடங்கிடுது. எப்பவுமே வாராகி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது மாலை நேரத்தில் பண்ணுறது கூடுதல் பலன் வந்து கிடைக்கும்னு நான் நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் மாலை வழிபாடு செய்கிறவங்க புதன்கிழமையே, அதாவது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமையே இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு வந்து நீங்கள் பூஜை செய்ய முடி பூஜை செஞ்சு முடிச்சிடணும். அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அந்த பறிச்சுட்டு வந்த இருபத்தி ஏழு செம்பருத்தி இலைகளையும் கழுவி தூய்மை பண்ணிக்கோங்க. பண்ணினதுக்கு அப்புறமா அந்த இலையில ஒவ்வொரு இலையிலையும் உங்களுடைய பிரார்த்தனை என்ன, உங்களுக்கு குழந்தை வரம் வேணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய பிரார்த்தனை. அதை வந்து அந்த இலையில ஏதாச்சும் ஒரு பேனாவால் எழுதுங்க. இலை கிளியற அளவுக்கு அழுத்தம் கொடுத்து எழுதாதீங்க. ஒரு லேசாக வந்துட்டு எழுதுங்க. வந்து எழுதுங்க, எனக்கு குழந்தை வரம் கிடைக்கணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கிட்டு எழுதுங்க. அந்த இருபத்தி ஏழு செம்பருத்தி இலைகள்லையும் வந்து நீங்கள் எழுதணும். அதான் ஒரே வேண்டுதலை தான் எழுதணும். எழுதி முடிச்சுட்டு அந்த இலையை சுருட்டி நீங்கள் ஒரு மாலை மாதிரி வந்து கட்டிக்கணும். மாலை க கட்ட தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி இடைவெளி விட்டு நீங்கள் வந்துட்டு கட்டிக்கோங்க. இருபத்தி ஏழு செம்பருத்தி இலைகளையும் கட்டிட்டு உங்கள் வீட்டில் படம் இருந்ததுன்னா படத்துக்கு அணிவிங்க, சிலை இருந்ததுன்னா சிலைக்கு அணிவிங்க, இல்லைன்னா விளக்கு சுற்றிலும் வந்து நீங்கள் அந்த மாலையை போட்டுருங்க. மறுநாள் இந்த பூஜையெல்லாம் முடிஞ்ச மறுநாள் வந்து நீங்கள் அந்த மாலையை எடுத்து கால்படாத ஒரு இடத்துல போட்டுருங்க. உங்கள் வீட்டை சுற்றி எங்கேயாவது மரம் செடி கொடி இருந்ததுன்னா அது மேலே வந்து போட்டுருங்க. இந்த மாதிரி ஒன்பது பஞ்சமி ஒன்பது பஞ்சமி திதிக்கும் இதே வேண்டுதலை வேண்டுதலை வந்து மாற்றிக்க கூடாது. ஒரே வேண்டுதலையே நீங்கள் எழுதணும், திரும்ப திரும்ப எழுதணும். அடுத்த பஞ்சமி அன்னைக்கும் இதே மாதிரி இருபத்தி ஏழு செம்பருத்தி இலைகளை பறிச்சுட்டு வந்து இதே மாதிரியே பேனாவால் குழந்தை வரம் வேண்டி எழுதணும். ஒரே வேண்டுதலையே எழுதுங்க. ஒன்பது பஞ்சமி தினத்துலேயும் எழுதுங்க. கட்டாயம் வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதி. நம்பிக்கையோடு பண்ணுங்க. நிச்சயமாக வாராகி அம்மன் வந்து கைவிடவே மாட்டாங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது இந்த வழிபாட்டு முறையில் அப்படின்னா எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக வந்து பதில் கொடுப்பேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கும் வகையில் இருந்திருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்ற இந்த மாதிரி குழந்தை வரம் வேண்டி நிறைய பேர் வந்து இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோ பயனளிக்கும் வகையில் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.